அடுத்ததாக அன்புக்கினியவர்களே, அடுத்தது நேரம் சுருங்கிறதுனால் நான் மிக சுருக்கமாக சொல்றேன். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அடுத்த கொள்கை அல்லாஹ் சொல்றான், இஸா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஏதாவது முசீபத்துகள் நடக்கிறன ஒரே ஒரு வார்த்தை அவர்கள் சொல்லுவார்கள். நிறைய பேர் நினைக்கிறாங்க சொல்லணும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அர்த்தம் என்ன? எனக்கு பசிக்குது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அர்த்தம் என்ன? கிளாஸ் உடையுது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யா அல்லாஹ், நான் உனக்கு சொந்தம், வ இன்னா இலைஹி ராஜிஊன், உன் பக்கமே திரும்ப போறோம். அர்த்தமே விளங்குது இல்ல. இந்த மைக் உடைஞ்சு போகுது, இந்த போன் உடைஞ்சு போகுது, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யா அல்லாஹ், நான் உனக்கு சொந்தம், உன் பால் திரும்ப போறேன். என்ன சம்பந்தப்பா? போன் உடையுது, யா அல்லாஹ் நான் உனக்கு சொந்தம்டா, என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உளவியல் சொல்லுது, மனசுக்கு இந்த மனசு எதையும் பெருசா பார்த்தா சஜஷன்ஸ் என்று சொல்லுவோம். அதுக்கு மனசு ஆழமா பெருசா பார்த்தா அது பெருசா எடுத்துக்கொள்ளும், சின்னதா பார்த்தா சின்னதா எடுக்கும். இதுக்கு சொல்லுவாங்க இமேஜ் கிரியேஷன். இந்த சபையில உள்ளவர்கள் ஒரு கிளாஸுக்கு போறீங்க, ஒரு சார் வர்றாரு, மாணவனுக்கு படிச்சு கொடுக்கிறாரு, நாலு மாணவன் உட்கார்ந்து படிக்கிறான். ஒரு மாணவன் நினைக்கிறான் நான் கூமுட்டை, இன்னொரு மாணவன் நினைக்கிறான் நான் தான் பானதுரைக்கு பெரிய சாரா மாற போறேன். இப்படி நினைச்சு படிச்சா விஞ்ஞானம் சொல்லுது, உளவியல் சொல்லுது, எந்த மாணவன் எப்படி நினைக்கிறானோ அதுக்கேற்ப மூளைக்குள்ள போய் சேரும். நான் இன்னொருத்தனுக்கு சொல்ல போறேன்னு கேட்டா அவர் மூளை அது கடுமையா பதிஞ்சு கொள்ளும். நான் கூமுட்டை நினைச்சா கூமுட்டை மாதிரி அவருக்கு அது விளங்காமலே போயிரும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் பார்க்கிற விதத்துலதான் உள்வாங்கிறது இருக்குது. என்ன சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான் பாருங்க. இன்ன அதாவது கல்புல ஒன்ற சின்னது பெருசன் இருக்குது. எப்பயுமே ஒரு கவலை வரப்போக்குல அதை விட பெரிய கவலையை போடணும். கல்புல பெரிய கவலையை போட்டு அந்த பெரிய கவலையை அழிச்சா சின்ன கவலை சிம்பிள் அழிஞ்சிரும். இது சைக்காலஜி. சின்ன கவலை வரப்போக்குல ஒரு கவலை வரப்போக்குல அதை விட பெரிய கவலையை போடணும். அந்த கவலையை பிறகு அழிக்கணும். அழிச்சா இந்த சின்ன கவலை ஆட்டோமேட்டிக்கா அழிஞ்சிரும். வீட்டுல காப்பு காணல, மோதிரம் காணல, மோதிரம் காணலண்டா தலைவிரி கோலத்துல ஒரு பொம்பளை அழுகிறா. மாப்பிள்ளை பாக்குறாரு, மோதிரத்தை காணல, என்ன செய்யும்? பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் அழுகிறா. இதுக்கு வேற வேற நோய் வந்துருமோ? மோதிரம் காணல என்று சொன்ன உடனே சைக்காலஜிக்கலி நான் சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், அந்த அவங்களோட மனைவிட காப்பை எடுத்துடணும், காணமாக்கிடணும். வேணுமெண்டே அல்மாரியை திறந்து தெரியாத டக்குன்னு உடனே எடுத்து சாக்கில் போட்டு மறைச்சாச்சு. இப்ப சொல்லணும், தேடி பார்ப்போமே, கபட்ல இருக்கின்ற அல்மாரில இருக்கின்ற கொஞ்சம் தேடி பார்ப்போமே. தேடி பார்த்தா காப்பும் சேர்ந்து காணும். இப்ப அழுந்தவங்க சும்மாவா அழுவாங்க, அல்லாஹ் காப்பும் போச்சா, நான் மோதிரன்னு தான் நினைச்சேன், காப்பும் சேர்ந்து போச்சாண்டு இன்னும் கடுமையான அழுவ வந்துடும். பிரச்சனை இல்லை. கொஞ்ச நேரத்துல நீங்க சொல்றீங்க, ஒரு மணித்தியால் அலட்டும். கொஞ்ச நேரத்துல நீங்களும் தேடி பாக்குறீங்க, அல்மாரி ஃபுல்லா நீங்க தானே எடுத்தவர், காப்ப நைசா வச்சிடணும். அதான் சூனியக்காரன் என்று சொல்லி வீட்டுக்குள்ள வேணுமென்றே தோண்டி இதுவரைக்கும் நாக்குக்குள்ள மறைச்சு வச்ச துண்டை போட்டு, இதா பார்த்தீர்களா, குழியை தோண்டி டைல்ஸுக்குள் இதா துண்டு இருக்குது, சூனியம் போடப்பட்டுன்னு காட்டுறானு. அதே மாதிரி சூனியம் செய்ய சொல்லல, கபட்டுக்குள்ள அப்படியே எடுத்து நீங்க எடுத்த காப்பு தானே, அப்படியே மொல்ல வச்சுட்டு பொண்டாட்டியை கூப்பிட்டு, இந்த பாருங்க நான் தேடின காப்பு கிடைச்சிட்டு, அல்ஹம்துலில்லாஹ் காப்பு கிடைச்சிட்டா, மோதிரம் போனா போட்டுமே காப்பே வந்துட்டேன்னு. புரியுதா மேட்டர்? பெருசா கிடைச்சிட்டேன்டா, சின்னது அஞ்சூறு ரூபா காணல, அஞ்சூறு ரூபா காணல தலையே வலிக்குதுண்டா, போனா போட்டு அல்ல இன்னைக்கு காணாமாக்கினா நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் தரப்போறான். இது மூமின்ற கொள்கை, கவலைப்பட மாட்டான். சீப்பு காணாம போயிருக்கு, பத்து ரூபா போறாது, சீப்பு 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 பிரஷரே ஏறிடும். சீப்பு பத்து ரூபா, பிரஷர் டப்ல பெருசா போயிரும். சீப்பு காணல பாத்தீங்களா, அங்க வச்சு இங்க வச்சு பெரிய பிரச்சனை. இப்ப என்ன பண்ணணும்? அஞ்சூறு ரூபா காணலண்டா ஐயாயிரம் ரூபா எடுத்துடணும். இப்ப தேடிப்பாரு, அஞ்சூறு ரூபாயில ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபா காணும். இப்ப பெருசா போயிருமா? ஐயாயிரம் ரூபாய் திரும்ப கிடைச்சிச்சுன்னு வைங்க, அஞ்சூறு ரூபா போனா போட்டு அஞ்சூறு ரூபா கணக்கா, ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைச்சிட்டு அஞ்சூறு ரூபாய் மெட்ரான்னு போயிரும். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, விஷயம் ஒப்பிட்டு பார்ப்பதில் தான் இருக்குது. எவ்வளவுக்கு ஒப்பிட்டு பார்க்கிறோமோ இது சைக்காலஜி, இது சைக்காலஜி. அந்த காலத்துல இதெல்லாம், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நிதர் சூரா ஆல இம்ரான் மூணாவது அத்தியாயம் நூத்தி ஐம்பத்தி மூணு. அல்லாஹ் கவலைப்பட விடவே இல்லை சஹாபாக்கள். குர்ஆன் இன்னைக்கு போய் பெரட்டுங்க, ஆல இம்ரான் நூத்தி ஐம்பத்தி மூணு. உஹது யுத்தம் என்னாச்சு? சஹாபாக்கள் வந்து ரசூலுல்லாஹ் இருக்க சொல்றாங்க ஒரு இடத்துல. அங்க இருந்து சில பேரு போறாங்க, அல்லாஹ்வோட ஏற்பாடு, அவங்க பிள்ளைய செஞ்சுட்டாங்க. அல்லாஹ் என்ன பண்ணிட்டான்? ரசூலுல்லாஹ்க்கு கடுமையான தாக்குதல், இந்த நெத்தி பகுதியில் ஒரு காயம், பல்லு உடையுது, ரத்தம் ஓடுது, ரசூலுல்லாஹ் மயங்கி விழுந்துட்டாங்க. மயங்கி விழுந்த உடனேயே வந்த காஃபிர் நினைச்சிட்டா ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்க. எல்லா இடத்துலயும் பரவுது ரசூலுல்லாஹ் மௌத்து மௌத்துண்டு. ஆனா அந்த டைம்ல சஹாபாக்கள் கவலையில சோர்ந்து போன டைம் என்ன டைம் தெரியுமா? ஊது தோத்துட்டோமா, ரவுண்ட் அப் பண்ணி புடிச்சிட்டாங்களா? யாரு பிடிச்சது? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. அவர் இஸ்லாத்துக்கு வர முன்னாடி அவர் வந்த போர் தான் அது. ஹாலித் பின் வலீத் தான் எதிர்த்தரப்புல இருக்கிறார் காஃபிர். வந்து அப்படி ரவுண்ட் அப் பண்ணி புடிச்சிட்டாரு. புடிச்சா முஸ்லிம்கள் சோர்ந்து போயிட்டாங்க. சஹாபாக்கள் கவலைப்படுவாங்களா? ஒரு பொம்பளை ஓடி வந்து ஹதீஸ் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓடி வந்து கேட்கிறாங்க, எங்கப்பா ரசூல்லா, உங்க மாப்பிள்ளை மௌத்து பரவாயில்ல, உங்க புள்ள மௌத்து பரவாயில்ல, ரசூல்லா எங்கப்பா, அவங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, நல்லதா இருக்கிறாங்க, அப்ப பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ்ன்றாங்களே. அந்த செய்தி எல்லா இடத்துக்கும் பரவுது ரசூல்லா மௌத்துண்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ், பெரட்டி பாருங்க, பெருமானார் மரணம் என்று போச்சா கொஞ்ச நேரத்துல சஹாபாக்கள் சோர்ந்து போய் நிக்கிறாங்க, உஹது தோத்தண்டு கவலை. அந்த கவலையை அழிக்க பெரிய கவலை அல்லாஹ் போடுறான். ரசூல்லா மௌத்தண்டு போதா அப்படியே சோர்ந்துட்டாங்க. கொஞ்ச நேரத்துல இல்லப்பா ரசூல்லா உசுரோட இருக்கிறாங்க, உஹது தோத்த கவலை போகுதா? அடுத்த வசனத்தை கொஞ்சம் பாருங்க, அவர்களுக்கு சின்ன ஒரு தூக்கத்தை கொடுத்தோம் என்றான் அல்லாஹ். சின்ன தூக்கம். எப்பயுமே சைக்காலஜி சொல்லுது, கவலையில உள்ளவர் எல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் தூங்கி எழுப்பினா தான் பிரெயின் ரீஃப்ரெஷ் ஆகும். குர்ஆனை பரட்டி பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் கவலைப்பட விட மாட்டேன்றான் குர்ஆன்ல. அந்த சஹாபா அப்படி பாருங்க அந்த ஆயத்தை, அப்ப புரியும் கவலைக்கு மருந்து போட்ட விதம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இன்னா லில்லாஹி எதுக்கு தெரியுமா?
எதெல்லாம் காணாம போச்சு, போனே உடைஞ்சு போச்சு, ஒரு லட்சம். என்ன நினைப்பு, யாரெல்லாம் நான் உனக்கு சொந்தமே, எல்லாத்தையும் விட்டு போட்டு என்ன வெள்ளப்படல சுத்திட்டு உன் பக்கத்துல கொண்டு வருவாங்களே அல்லா, நானே மௌத்தா போறேனே. இப்ப என்னைய விட எக்ஸ்பயர் டேட் அது. எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருந்தா போனுக்கு இல்லையா, மைக்குக்கு இல்லையா, வாகனத்துக்கு இல்லையா? எனக்கே எக்ஸ்பயர் டேட் இருக்குது. எக்ஸ்பயர்ட் எப்பன்னு தான் தெரியல. நாளைக்கு அது கடைசி இஷாவா, சுபவு கிடைக்குமா, ரமலான் கிடைக்குமா, ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தா போயிருமா, வீட்டு வரைக்கும் போமா, என்னதான் நோய் வருமா, கால் போயிருமா, கை போயிருமா, தெரியல, என்ன நடக்கும்னு தெரியாது. உடனே சொல்லட்டுமா, எப்படி தத்துவம் சுபஹானல்லாஹ், இவ்வளவு தத்துவம் சொல்லி தந்த ஒரு மார்க்கத்தை விட்டுதான் நம்ம மக்கள் விலகி நிற்கிறார்கள். இந்த நாடகமும் படமும் கூத்தும் கும்மாளமும் விபச்சாரமும் உங்களுக்கு நிம்மதியை தருமா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பள்ளி வாசலுக்கு ஓட வேண்டிய சமுதாயம், அல்லாஹ்விடம் கரம் ஏந்த வேண்டிய சமுதாயம், எப்படிப்பட்ட தத்துவங்கள் தந்து குடும்பம் சகிதம் உட்கார்ந்து கண்ணீர் வடித்து இந்த தத்துவங்களை உள்வாங்கினா ரப்புல் ஆலமீன் சக்கீனாவை இறக்குவான், அமைதியை இறக்குவான். ஏன் அமைதி வரல தெரியுமா? அந்த நேரான ரூட் இல்ல, வாயில பட்டு மார்க்கம், கல்வியில் இஸ்லாம் இல்ல, அதனால மனக்குழப்பம், அதனால நிம்மதி இல்ல. எங்க நிம்மதியை வச்சிருக்கிறான்? எந்த நேரமும் சொல்லுங்க. அக்ஸிரு திக் ஹாதிமுல் லத்தாத் யஅனி அல் மௌத். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, போதாதுன்றாங்க. சஹாபாக்கள் என்ன பார்த்தல்ல, உங்களை பார்த்தல்ல, அதிகப்படுத்துங்க. எதை யார சொல்லலாம்? மௌத், இன்பங்களை எல்லாம் துண்டாக்க மரணம். இந்த கிழமையில மௌத்தை ஞாபகப்படுத்தின ஒரு ஆள், நான் மௌத்தாக போறேனே, என்ன கொண்டு போவாங்களே, என்ன கேள்வி கேட்பாங்களே, என்ன மறுமைக்கு சேர்த்து வச்சேன். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் எவ்வளவு மரணத்தை நினைக்கிறாங்க. போதாது, கூட்டுங்க. நிம்மதி, நிம்மதி அங்க இருக்குது. மரணம் அதுக்காக தயாராகிறீங்க, நிம்மதி கல்பல வரும். இன்னால் இல்லா சொல்ற நேரம் எஃபெக்ட், அதாவது பிரெயின் மைண்டுக்கு ஒரு இது வரும். நாங்க போக போறோம், நாங்க அல்லாஹ்.